இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமென். இப்ப சொல்லுங்க, உங்க வலது கையை உங்க இருதயத்துல வச்சு சொல்லுங்க, இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். மாம்சத்தின்படி பிள்ளையானவன் பிள்ளை அல்ல, வாக்குதத்தத்தின்படி பிள்ளையானவனே பிள்ளை. ஹல்லேலூயா. மாம்சத்தின்படி இஸ்ரவேலர்களாய் பிறந்து அந்த பிளெஸ்ஸிங் அப்படிதானே புதிய ஏற்பாட்டுல எழுதியிருக்கிறார் பவுல் ஐயா. ஹல்லேலூயா. மாம்சத்தின்படி பிள்ளையானவன் பிள்ளை அல்ல, வாக்குதத்தத்தின்படி பிள்ளையான நாமே பிள்ளைகள். ஹல்லேலூயா. நம்மை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். ஹல்லேலூயா. அதாவது நம்மளை ஆசீர்வதிக்கிறது சும்மா சில பிள்ளைகள்லாம் நம்ம செய்வோம் பார்த்துருக்கீங்களா? பெத்துட்டோமேன்னு ஒரு சில பிள்ளைய வளர்ப்போம், இது எனக்கு பிறந்துருச்சே அப்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல, பிரியமாய் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஆசை இருக்கோ தெரியல, ஆனா நீங்க ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் பிரியம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அது புரியுது? நீங்க எந்த அளவுக்கு ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, உயர்வுகளை, சமாதானத்தை விரும்புகிறீர்களோ எனக்கு தெரியல, ஆனா கர்த்தர் தம்முடைய பிள்ளைகள் அப்படி இருக்க வேண்டும் என்று அவர் பிரியம் கொண்டிருக்கிறார். வேத புத்தகங்கள ஒரு சில காரியங்கள் தான் கர்த்தருக்கு பிரியம், கர்த்தருக்கு பிரியம்னு வருது. ஆமா தான், ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள ஒரு காலம் வரும் ஆண்டவர் சொல்றார். அப்படி தொழுது கொள்வதா பிதாவுக்கு என்ன? ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்துல கணவன் மனைவியாக குடும்பமாக நாங்க வந்திருக்கிறத நான் கர்த்தருக்குள்ள பாக்கியமாக கருதுகிறேன். எங்களை தாழ்த்தி தேவனை உயர்த்தி பிடிக்க தேவன் இந்த நாளில் எங்களுக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. எங்களை அழைத்த பாஸ்டர் அவர்களை நினைவு கூறுகிறேன். பாஸ்டர் அம்மாவை, அருமையான பாஸ்டர் பீட்டர் அவர்களையும் சகோதரியும் குடும்பத்தையும் நாங்கள் நினைவு கூர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களுக்கு ஊழியத்தில் ஒத்தாசையா இருக்கிற ஒவ்வொரு பாஸ்டர் அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துறேன். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. ஆமென். மட்டும் நடத்தினவர் இனிமேலும் நம்மை நடத்த போகிறார். குடும்பத்தை குறித்து சில ரகசியங்களையும் குடும்பங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற சில தந்திரங்களையும் உங்களுக்கு எடுத்து காண்பித்து, நம்ம சும்மா பிரசங்கத்தை கேட்டோம் தலையசைத்தோம் போனோம்னு இல்லை, பிரசங்கத்தை கேட்டு இப்பவே எதை உடைக்கணுமோ உடைச்சு, எதை எழுப்பணுமோ எழுப்பி, ஹல்லேலூயா, எதை பிடுங்கணுமோ பிடுங்கி, எதை நடனமோ நட்டு தான் புறப்பட்டு போக போறோம். நீங்க மெசேஜை கேட்க வரல, நீங்களும் நானும் இணைந்து நாம் பரலோகத்தோடு இணைந்து சில காரியங்களை முடிவுகளை எடுக்க வந்திருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென்? காலையில செய்தி கேட்டோம் இல்ல, சரியான முடிவுகள் எடுத்தால் மாறும், மாற்றங்கள் வரும். ஆமென். அங்க வர்ஷிப் டைம்ல I was நட்ச்டு இந்த வார்த்தையை சொல்லும்படி நான் ஏவப்பட்டேன். ஒரு வார்த்தை நீங்க நோட்லாம் வச்சு எழுதுற பழக்கம் இருந்தாலும், இல்லை நீங்க மனதுல பதித்து கொள்றதா இருந்தாலும், நான் உங்களுக்கு ரெண்டு ஒரு வார்த்தை அதுல ரெண்டு விதங்களை சொல்ல போறேன். அதுல நிறைய விதங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டு விதத்தை மட்டும் ஃபோக்கஸ்டா தேவ ஆவியானவர் நினைப்பூட்டினார். ஆமென். பேட்டர்ன்ஸ். வாலிப பிள்ளைங்க சொல்லுங்க, படிக்க படிச்சு பிள்ளைங்களை படிக்க வச்சது எதுக்கு?
பைபிள் படிக்கிறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் இந்த பிள்ளைங்க படிக்கிறது. ஹல்லேலூயா. உன்னை படிக்க வைக்கிறதே எதை படிக்க தான். அதுக்கப்புறம் நீ எதை வேணா படி, படிக்காம போ. ஆனா நீ படிக்க வேண்டியது இதுதான். பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். எப்படி எக்ஸாமுக்கு படி படி படின்னு சொல்லி அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறோமோ, அந்த படிப்பை விட இந்த படிப்பு முக்கியமானது. ஸோ முதல்ல இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் படி. உங்க பாஸ்டர் அம்மா ஒரு கோல்டு மெடலிஸ்ட், உங்களுக்கு தெரியுமா? ஆமென். சிஸ்டர் தெபோரா எத்தனை பேருக்கு தெரியும்? உங்க பாஸ்டர் அம்மா ஒரு கோல்டு மெடலிஸ்ட். எவ்வளோ எப்படி படிச்ச படிப்புகளையும் பட்டங்களையும் விட்டு இயேசுக்காக ஊழியம் செய்றாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்காக அவங்களுக்கு நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா. Praise God. அவங்க சும்மா பேசும்போது காலைல சொன்னாங்க, நான் வந்து ஐந்து அதிகாரம் படிச்சு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிப்பாங்களாம். மற்றவங்களாம் நைட்டு ஃபுல்லா படிப்பாங்களாம், இவங்க ஒன்பது மணிக்கே படிச்சு தூங்கிடுவாங்களாம். ஆனா அவங்க தான் கோல்டு மெடலிஸ்ட். கர்த்தரை முதலிடமாய் வைக்கிற எல்லாரையும் கர்த்தர் முதலிடத்திற்கு கொண்டு வருவார். ஹல்லேலூயா. கைத்தட்டி ஷகரபலதரே. ஆமென், ஆமென். இன்றைக்கு ஆண்டு நினைப்பூட்டின ஒரு வார்த்தை பேட்டர்ன்ஸ். ரெண்டு விதமான பேட்டர்னை உங்களுக்கு முன்னாடி நான் நிறுத்துறேன். பேட்டர்ன் அப்படின்னா ஒருத்தங்க ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போயிடுவாங்க, தலைமுறை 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 தலைமுறையா அடுத்தடுத்து வந்து அதையே செஞ்சுட்டு இருப்பாங்க. இல்ல அந்த பேட்டர்ன் படியே நடந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு நான் சொல்றது புரிஞ்சிருச்சா? ஒரு அச்சு செஞ்சிருவாங்க ஒருத்தங்க, யாரோ ஒருத்தர் முப்பாட்டனோ யாரோ ஒருத்தர் ஒரு அச்சை செய்வாங்க. அப்படியே அடுத்து அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒன்றும் செய்ய மாட்டாங்க, இந்த அச்சை மட்டும் பார்ஸ் கொடுத்துக்கிட்டே போவாங்க. எல்லாரும் அந்த அச்சிலேயே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? பேட்டர்ன்ஸ். ஒரு பேட்டர்னை உருவாக்கி ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அந்த பேட்டர்னையே தொடர்ச்சியாக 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 வந்து கொண்டிருக்கிறது தான் பேட்டர்ன்ஸ். இந்த பேட்டர்ன்ல ரெண்டு பேட்டர்னை மட்டும் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், ஹைலைட் பண்ணி வசனத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி. ஒன்னு ஃபேமிலியல் பேட்டர்ன், குடும்ப சில பேட்டர்ன்ஸ்க்கு எனக்கு கரெக்டாக தமிழ்ல என்னால் அதை லொக்கேட் பண்ண முடியல. குடும்பங்களுக்குள்ள காணப்படுகிற சில பேட்டர்ன்ஸ். ரெண்டாவது டெரிட்டரியல் பேட்டர்ன், எல்லைகளுக்குள்ள. எப்பொழுதுமே எப்படி சத்துரு செயல்படுவானா எல்லைகளுக்குள்ளதான். இப்ப நம்ம கவர்மெண்ட் எப்படி செயல்படுது? நம்ம கவர்மெண்ட் எப்படி செயல்படுது? இந்த ஏரியாக்கு இவர் எம்எல்ஏ, இவங்க எம்பி, இவங்க வார்டு கவுன்சிலர், அப்படிதானேங்க? ஏரியா ஏரியா ஏரியாவா பிரிப்பாங்க தேசங்களை. அப்படி எல்லைகள்லாம் தான். ஒரு குறிப்பிட்ட எல்லையில இருக்குன்னா சில குறிப்பிட்ட இடங்கள் சில பேட்டர்ன்ஸ் என்ன பண்ணணும் அப்படியே இருக்கும். நம்மளுக்குரிய ஆவிக்குரிய மாறி இயேசுக்குள்ள கூட இன்னும் அவர்கள் வார்க்கிற அதே அச்சில் நம் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆமென். உங்களுக்கு நான் சொல்லும் போது நல்லா புரியும். இப்ப பாருங்க, இந்த ஃபேமிலியல் பேட்டர்னா ஆபிரகாமுக்கு ரொம்ப நாளா என்ன இல்லைங்க, பிள்ளை இல்லை. ஆமா தானே? அடுத்து பாருங்க, ஈசாக்குக்கும் பிள்ளை இல்லை. ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. ஆபிரகாம் என்ன செய்தாரோ, எப்படி தன் மனைவி கிட்ட என்ன சொல்லுவாரு, நான் உன் கணவர் இல்ல ச- சகோதரன்னு சொல்லு. அதையே ஈசாக்கும் செஞ்சிருப்பார். பேட்டர்ன் பேட்டர்னை இன்னைக்கு நம்ம பிரேக் பண்றோம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தலைமுறை தலைமுறையாய் வருகிற சில பேட்டர்ன்ஸ், சில சுபாவம், சில வியாதிகள், எதுவா இருந்தாலும் சரி, I don't know what it is behind, எனக்கு என்ன அது மறைந்திருக்குன்னு தெரியல. ஆனா இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை கேட்டு நாம் ஜெபிக்கும் போதே we are going to destroy any pattern. எந்த பேட்டர்ன் முற்பிதாக்களால கொடுக்கப்பட்டு நம் கைக்கு வந்து இன்றைக்கும் குடும்பங்களை அழித்துக் கொண்டிருக்கிறதோ அந்த பேட்டர்னை டெஸ்ட்ராய் பண்ண போறோம். Thank you Jesus. இதான் ஃபேமிலியல் பேட்டர்ன்ஸ். குடும்பத்துல ஒருத்தர் முப்பாட்டனுக்கு ரெண்டு மனைவி இருந்தா அடுத்த ஆளும் ரெண்டு மனைவி வச்சுப்பாங்க. பாத்திருக்கீங்களா? இந்த பேட்டர்ன்ஸ் தொடர்ந்து வருகிறது நம்ம பார்க்கிறோம் வேத புத்தகத்துல. இப்ப ஈசாக்குக்கும் என்ன இல்லைன்னா பிள்ளை இல்ல. எப்படி பேட்டர்னை பிரேக் பண்ணார் ஈசாக்கு அப்படின்னா, வசனம் சொல்லி ஈசாக்கு தன் மனைவியாக ரெபேக்காளுக்காக என்ன செஞ்சாங்க? Prayer destroys pattern. அல்லேலூயா. ஜெபம் உங்க குடும்பத்துல இருக்கிற சில பேட்டர்ன்ஸ, சில முறைகளை என்ன பண்ண போகுது? டெஸ்ட்ராய் பண்ண போகுது. இப்ப ஈசாக்கு ஜெபிச்சாரு, ரெபேக்காள் கர்ப்பம் தரித்தா. ஏதோ பிள்ளை இல்லைன்னு ஜெபிச்சு ஒரு பிள்ளைய ஈசாக்கு வாங்கல. அடுத்து யாக்கோபு கிட்ட வருவோமா? யாக்கோபுடைய பேட்டர்ன் எப்படி டெஸ்ட்ராய் ஆச்சுன்றதை சொல்றேன். யாக்கோபு கிட்ட வாங்க. யாக்கோபும் யாக்கோபுடைய பிள்ளை இல்லைன்னு அங்க யாருமே இல்லை. நாலு பெஞ்சாதி, நாலு பெஞ்சாதிக்கும் பிள்ளை கர்ப்ப தடையே இல்லை. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுல பதிமூணு பிள்ளை வசவச நிக்குது. பேட்டர்னை டெஸ்ட்ராய் பண்ணா ஆசீர்வாதம் கேட்காம வரும். நீங்க கெஞ்சி கெஞ்சி கிடைக்காதவைகள் இன்னைக்கு நீங்க டெஸ்ட்ராய் பண்ற பேட்டர்ன் உங்க தலைமுறை கெஞ்சாமல் கேட்காமல் தானாகவே அவர்களுக்கு முன்னாக வந்து நிற்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனை பேருக்கு இந்த ரகசியம் புரிந்து விட்டது? நீங்க போராடி போராடி பெற்றுக்கொள்ள வேண்டிய, ஜெயிக்க வேண்டியதெல்லாம் உங்க பிள்ளைகள் சுலபமாய் அல்லேலூயா. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா சகோதரியே? கொஞ்சம் தலையெல்லாம் அசைச்சு எனக்கு புரியுது, எனக்கு விளங்குது. இன்னைக்கு அந்த பேட்டர்னை நான் நிர்மூலமாக்குறேன், இன்னைக்கு அதை நான் உடைக்கிறேன். எத்தனை பேர் ஆமென்? இன்னைக்கு நம்ம டெஸ்ட்ராய் பண்ண போறோம். நம்ம அந்த பலிபீடங்களை, பாகாலின் பலிபீடங்களை இடிக்க போகிறோம். அந்த பேட்டர்ன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணி. இந்த territorial pattern is equally important. ஒரு சில டெரிட்டரியில் இருக்கிறவங்களுடைய சுபாவங்கள் இப்படி இருக்கும், அவங்க எண்ணங்கள் இப்படி இருக்கும். நாங்க பல டெரிட்டரிக்குள்ள கால் வச்சு எடுக்கிறோம். அல்லேலூயா. ஒவ்வொரு டெரிட்டரியிலும் டாமினண்டா இல்ல ஒரு மெஜாரிட்டி ஒரு சில எண்ணங்கள், ஒரு சில சுபாவங்கள், அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா கலாச்சாரம்னு ஒரு பேரை சொல்லிப்பாங்க. என்ன சொல்லிப்பாங்க? No no no, don't get fooled by that word. அந்த வார்த்தைகள் ஏமாந்து போகாதிருங்க. வேதமே நமக்கு கலாச்சாரம் அப்படின்னா அந்த கலாச்சாரத்தை நம்ம தூக்கி எறியணுமா? வே இந்த பிப்ளிக்கலியும் சரி, உலக பிரகாரமும் சரி, கல்ச்சர் ஒரு நாளும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன பண்ணவே கூடாது. இயேசுவும் அந்த நாட்கள்ல இருந்த அவளை அவரை பார்த்த உடனே அவர் யூதர்னு தெரிஞ்சு கொள்ளுகிறார் சமாரிய ஸ்திரீ. அப்பனா அந்த யூதர்கள் உடுத்துகிற ஒரு வஸ்திரத்தை அவர் என்ன பண்ணியிருந்தாரு? உடுத்திருந்தார். அதுல எந்த தவறும் இல்லை. நாம இப்படிதான் உடுத்துறோம். அதுக்கு நம்ம பேண்ட் சட்டை போட்டு சுத்த முடியுமா? இந்த ஊர்ல இப்படி போட்டாதான் நமக்கு சரி வரும். ஆமா தானே? அந்த மாதிரி கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ் ஓகே. ஆனா எக்ஸ்ட்ராவா அவங்க அதை செஞ்சாங்க, இவங்க இதை செஞ்சாங்க, இந்த இதை செஞ்சாதான் வீடு வந்து கட்டி எழுப்ப முடியுமா, அதை பண்ணாதான் குழந்தை பிறக்குமா, இதை சாப்பிட்டாதான், இதை வச்சாதான், இந்த பக்கம் கட்டினாதான், இந்த திசையில கட்டினாதான் அப்படின்னு எல்லைகளுக்குள்ள இருந்து கொண்டு வரப்படுற சில பேட்டர்ன்ஸ். அவங்க ஒரு அச்சை வச்சு அவங்க அதுல உருவாக்கி அவங்க அது ஆசீர்வாதமா இருந்ததுன்னு உங்க கையில கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா உங்களுக்கு அது வராது. நீங்க அதே அச்சுல வார்த்தை உங்களுக்கு வராது. நீங்க அதே மாத்திரை மருந்து சாப்பிட்டா உங்களுக்கு நடக்காது. ஆனா அவங்களுக்கு நடக்கும். ஏன் தெரியுமா? கர்த்தரே உங்களுக்காக நின்று செய்ய வேண்டும். That's a possessiveness of God. Hallelujah. இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு நம்ம மெசேஜுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே we are going to destroy all the patterns. Hallelujah. எத்தனை பேருக்கு புரிஞ்சிருச்சு? ஆமென். இன்னைக்கு முதல்ல அதை அழிச்சுதான் அடுத்த ஆசீர்வாதத்துக்குள்ள போக போறோம். பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே எப்ப வரும் தெரியுமா? டெஸ்ட்ராய், அழிக்கப்பட வேண்டியவர்கள் அழிக்கப்பட வேண்டும், இடிக்கப்பட வேண்டியவர்கள் இடிக்கப்பட, பிடுங்கப்பட வேண்டியவர்கள் பிடுங்கப்பட வேண்டும். சில குடும்பத்துல அவங்க அவங்க பேசாம இருப்பாங்க, அந்த கசப்பை அப்படியே அடுத்த குடும்பத்து அடுத்த பிள்ளைகளுக்கு கடத்தி வச்சிருப்பாங்க. அல்லேலூயா. அந்த பிள்ளை அதை விட கசப்பா அந்த குடும்பத்தை பார்க்கும், அடுத்த பிள்ளைக்கு அந்த கசப்பை கடத்தி வைப்பாங்க. இயேசுவின் நாமத்துல கசப்பு என்பது என்ன தெரியுமா? வேருங்க, வேர். கசப்பு என்பது சும்மா நார்மல் நினைக்காதீங்க, அது ஒரு வேர். அதை இன்னைக்கு பிடுங்கணும் இயேசுவின் நாமத்துல. ஹல்லேலூயா. கூடுமானவரை எல்லாரோடும் சமாதானமா இருக்கத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். எல்லாரோடும் சேர்ந்து வாழ இல்ல, சமாதானமா இருக்க. எப்படி அங்க ஈசாக்கு பேட்டர்னை டெஸ்ட்ராய் பண்ணார். ஹல்லேலூயா. யாக்கோபு கிட்ட வாங்க, யாக்கோபு ஒரு எல்லையிலிருந்து வெளியே வரார். அந்த எல்லை ஜீவனுள்ள தேவனை ஆராதித்த எல்லை அல்ல.
அந்த எல்லையிலிருந்து வெளியே வரும்போது அவருக்கு சொத்து இருக்கு, சம்பத்து இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, எல்லாமே ரெண்டு மடங்கு இருக்கு. ஆனா அவர் என்ன ஜெபிக்கிறார் தெரியுமா? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய விட மாட்டேன். அப்ப சொத்தை தாண்டி, பிள்ளைகளை தாண்டி, பேர பிள்ளைகளை தாண்டி, ஆடு மாடு எல்லாவற்றையும் தாண்டி ஏதோ ஒண்ணு இருக்கு. அப்பனா இதை ஆசீர்வாதமா அவர் கன்சிடர் பண்ணல. கர்த்தர் ஆசீர்வதிச்சாதான் இருக்கிறவைகள் தங்கி இருக்கும், இருக்கிறவைகள் பெருகும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிருச்சு? டெஸ்ட்ராய் பண்ணலாமா? இன்னைக்கு அழிப்போமா? ஹல்லேலூயா. எத்தனை பேரு அந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் நீங்க நம்புறீங்களா? இன்னைக்கு நீங்க எழும்பிட்டீங்கன்னா ஆமென். ஒரு டெரிட்டரிக்குள்ள உட்கார்ந்திருக்கிற ராகாப் என்கிற வேசி, ஆமென், அந்த பேட்டர்ன் இல்ல. அவ எடுத்த ஒரு முடிவு, இந்த வேவுக்காரர்களை காப்பாற்ற வேண்டும் என்று. கர்த்தர் அதிலிருந்து அவளை வெளியே கொண்டு வந்து அவள் கர்ப்ப பிறப்பு தான் யார் தெரியுமா? யாருங்க? ராகாப்புடைய பையன் பேரு என்ன? என்னங்க? போவாசுங்க. போவாஸ் எப்படி ஒரு உத்தம பிள்ளையை பெற்றெடுத்தால். பேட்டர்ன் எத்தனை பேருக்கு புரிஞ்சிருச்சு? நீங்க எந்த எல்லைகள்ல இருந்து வந்தாலும் சரி, எந்த குடும்ப பின்னணியிலிருந்து வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பேட்டர்ன்ஸ் உங்க மேல இருந்து அந்த அச்சுக்கள் வார்க்கப்பட்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அதிலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் நமக்கு கட்டளையிட வேண்டும். We have to break it. சில பலிபீடங்கள் இடிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். நாம் உங்களுக்கு விரோதமாய் பேசப்பட்ட சில வார்த்தைகளை ஆவி மண்டலத்தை நம்ம கேன்சல் பண்ணணும். அறியாம நீங்களே உங்க பிள்ளைகளை குறித்து சில வார்த்தைகளை சொல்லி இருக்கிறீங்க. அந்த வார்த்தைகள்லாம் இன்றைக்கு கேன்சல் பண்ண போறோம். ஆசீர்வாதத்திற்கு வாசலை உண்டு பண்ண போகிறோம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க?